ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த vlog பார்த்தீங்கன்னா பேக் டு துபாய் vlog தாங்க. ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக, மனசுக்கு சந்தோஷமே இல்லை ஊருக்கு கிளம்புறதுக்கு. எப்பயுமே வேக வேகமாக செம்ம ஜாலியாக கிளம்பி போவோம். இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப சோகமாக போயிருந்தோம். அதெல்லாம் என்னென்னன்ட்டு வர வீடியோக்கு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் கதையெல்லாம் சொல்கிறேன், ஓகேங்களா? நம்ம ஊருக்கு போகிறதுக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா கார்த்திகை உபயம் வந்து நம்ம எடுத்து செய்யலான்னு இந்த வாட்டி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ காலையிலே எங்கள் ஊர் கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகம் எல்லாமே பார்த்துட்டு படையெல்லாம் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இந்த மாதிரி ப மாலைலாம் போட்டு தலையில் பரிவட்டம்லாம் கட்டி பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தால் டங்குன்னு ஒரு பார்சல் வந்துருச்சுங்க. இந்த பார்சலுக்காக கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன் மந்த் வெயிட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மீஷோவில் ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்து கேன்சல் ஆகிடுச்சு ஒரு பத்து நாள் கழிச்சு. அதுக்கப்புறம் சரி விட் ஒரு ரெண்டு மூணு நாள் வேறு வெயிட் பண்ண சொன்னாங்க, பட் வரவே இல்லை. அதனால அதை கேன்சல் பண்ணிவிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளுக்குள்ளேயே எங்கள் ஊருக்கு கிடச்சிருச்சு, வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து யூஏஇ எடுத்துகிட்டு போகிறதுக்காக அங்கே தீபாவளி பொங்கல்லாம் இதுக்கப்புறம் செலிப்ரேட் பண்ணுவோம்ல, அங்கே இந்த ஹேங்கிங்லாம் பார்த்திங்கன்னா செம்ம ரேட்டுங்க. ஒன்று ஒன்று பத்து கிராம்ஸ் இருபது கிராம்ஸ்ன்னு இருக்கும். இது ரொம்ப சீப்பு. நாலு ப்ராடக்ட் வந்து நூற்றி இருபத்தாறு ரூபா அப்படின்னு வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலி நம்ம கிளம்ப வேண்டிய நாள் வந்து வந்துருச்சுங்க. என்னாலே நம்ப முடியல பாப்பா இப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்ட்டு செம்ம அழுகுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி தான் ரொம்ப நினைவு தெரிஞ்சு வந்து நாங்கள் ஊருக்கு வரோம், சரிங்களா? ஸோ வந்தோடனே நல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாங்க. ஜாலியாக ஊரில் இந்த மூணு மாதம் பார்த்தீங்கன்னா செம்ம ஆட்டம் போட்டாச்சு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு அப்படி அழுகுறாங்க. இந்த மாதிரி அழுகுனதே கிடையாது. நாங்கள் தான் அழுதுட்டு வருவோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட்டு செம்ம அழுகுங்க, என்னால் நம்பவே முடியல. ஸோ ஒரு வழியாக சமாதானப்படுத்தி ஆட்டோவில் கூப்பிட்டுட்டு வந்தாச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு. நான் வந்து ஸ்லீப்பிங் பஸ் தான் வந்து புக் பண்ணியிருந்தேன். நானே, எங்கள் அக்கா, அண்ணன், பாப்பா நாலு பேர் போயிருந்தோம். ரெண்டாயிரத்தி எழுநூறுபா தாங்க. இதுவே காருன்னு வச்சுக்கோங்களேன் பதினஞ்சாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா கேட்குறாங்க காரைக்கால் டு சென்னை. அதனால நான் காரில் போகலைங்க, ஸ்லீப்பிங் பஸ்ஸே புக் பண்ணியாச்சு. அதுவும் இல்லாமல் இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப நேரம் நம்மளுக்கு எட்டு மணி நேரம் ட்ராவலுங்க காரைக்கால் டு சென்னை. ரொம்ப நேரம் காரில் நம்மளால் உட்காந்துட்டும் வர முடியாது. திருச்சினா ஓகேன்னா சென்னை கொஞ்சம் தூரம் வேறையா, அதனால் நாங்கள் பஸ்ஸே புக் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு ஆளை சமாதானப்படுத்திட்டு அதோட ஆளுக்கு ஒரு பிரியாணி பார்சல்ன்ற மாதிரி எங்கள் அண்ணன் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்களா, பாப்பாவுக்கு பிரியாணியை பார்த்தோன்னே ஜாலி ஆயிட்டாங்க. அதோட அவங்கள சமாதானப்படுத்திட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஒரு பத்தரை பதினோரு மணி இருக்கும் கரெக்டாக கிண்டியை வந்து ரீச் ஆகிட்டோம். அதாவது சென்னைக்கு வந்துட்டோம். ஸோ அங்கே இறக்கி விட்டுட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து வந்து ஓலோ புக் பண்ணி காரில் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும், பாப்பா வேறு நைன் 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 பண்ணிகிட்டு இருந்தாங்களா. அதோட ஆட்டோக்கார் சொன்னார், நான் கூப்பிட்டுட்டு போகிறோமா ஐநூற்றம்பது ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஐநூற்றம்பது ரூபா கொடுக்குறோம், ஆனால் நாங்கள் போகிற வழியில் நைட்டு டின்னர் சாப்பிடணும், வெயிட் பண்ணுவீங்களான்னு கேட்டால், பரவாயில்ல நான் வெயிட் பண்ணி உங்களை கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கார் கார் கூட இப்படி வெயிட் பண்ணுவாரான்னு தெரியல. வெயிட்டிங் சார்ஜ்லாம் கேட்பாங்க. பட் இந்த தம்பி பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் சார்ஜ்லாம் கேட்கவே இல்லை. ஐநூற்றம்பது ரூபா போதுமான்ட்டாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த இவ்வளோ லக்கேஜுமே அந்த ஒரு குட்டி ஆட்டோக்குள்ளே அழகாக அடைச்சி வச்சு எங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டு ச ஆனந்த பவனில் சாப்பிட வச்சுட்டு அங்கே நாங்கள் ஒரு அரை மணி நேரம் கிட்ட சாப்பிட்ருந்தோங்க. எந்த முக சுளிப்பு எதுவுமே இல்லை. ரொம்ப சூப்பர், நல்ல ஸ்வீட் பர்சனு. அழகாக வெயிட் பண்ணி எங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டு எங்களை கொண்டுட்டு போய் டெர்மினல் ஒன் ஏர்போர்ட்டில் விட்டுட்டாங்க. இப்படி நம்மளை சூப்பராக பார்த்துக்கிட்ட பர்சனுக்கு வெறும் ஐநூற்றம்பது ரூபா கொடுக்கணுமான்ட்டு நான் அறநூறுபாயாக கொடுத்துருந்தேங்க. ரொம்ப ரொம்ப ஸ்வீட் பர்சன் அந்த தம்பி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஏர்போர்ட்டில் உட்காந்துருந்தோம். அப்புறம் எங்கள் அக்கா கூட அண்ணன் கூடலாம் பேசிட்டு அவங்களுக்கு பை பை சொல்லிவிட்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே போயாச்சுங்க. எங்களுக்கு வந்து மூணு மணிக்கு எங்களோட கவுண்டர் வந்து ஓப்பன் ஆகும். ஆனால் ஆறு மணிக்கு தான் எனக்கு ஃப்ளைட்டு. இப்போ எங்கள் அக்காவும் அண்ணனும் பார்த்திங்கன்னா எங்களை விட்டுட்டு மறுபடியும் வந்து காரைக்காலுக்கு கிளம்பணும், ரொம்ப தூரம். அதனால் அவங்கள ரொம்ப நேரம் காக்க வைக்க வேணான்ட்டு அவங்கள அனுப்பிட்டு நாங்கள் மூணு மணிக்கெலாம் ஏர்போர்ட்குள்ளே போயிட்டு லக்கேஜ் எல்லாம் செக்இன் பண்ணிவிட்டு போர்டிங் பாஸ்லாம் வாங்கிட்டு அங்கே போய் ஏர்போர்ட்டில் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். அது ஒரு ரெண்டு மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். தூங்கி தூங்கி வழிஞ்சிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படி இப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக வந்து விசாகப்பட்டினம் ஃப்ளைட்டு வந்துருச்சு, எல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்ட்டாங்க. அதாவது நம்ம வந்து கனெக்டிங் ஃப்ளைட்டில் தான் போகிறோம். Chennai to Visakhapatnam, Visakhapatnam to Abu Dhabi. இந்த வாட்டி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. டைம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக விசாகப்பட்டினம் ஃப்ளைட்டு ஏறியாச்சுங்க. நாங்கள் வந்து பகல் டைமில் ரொம்ப ரேராக தான் நான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். எப்பயுமே இருட்டுக்குள்ளே தான் நான் ட்ராவல் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாட்டி ரொம்ப பகல், காலையிலேயே. அதுவும் இல்லாமல் விண்டோ சீட்டெல்லாம் வந்து என் பொண்ணு எனக்கு தரவே தரமாட்டாங்க, அவங்க தான் உட்காந்துருப்பாங்க. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா பாப்பா நல்லா தூங்கிடுச்சு. அந்த ஃப்ளைட்டோட கண்ணாடி வழியாக வெளியில் பார்த்தா அப்படியே க்ளவுடுலாம் அப்படியே கொப கொப கொபன்னு இருந்துச்சுங்க. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக மழை வேற சென்னையில். ஸோ க்ளவுடுலாம் பயங்கரமாக இருந்துச்சு. க்ளவுடுக்கு மேலே தான் வந்து ஃப்ளைட்டு போகுது. இந்த வாட்டி தான் நான் நல்லா கிளியராக சூப்பராக பார்த்துருந்தேன். ரெண்டு மூணு இடத்துல டக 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 டகன்னு ஆடிச்சா பயங்கர பயமாக இருந்துச்சுங்க. ஸோ அடுத்து வந்து இப்போது நம்ம டெஸ்டினேஷன் பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம் ஸ்டார்ட் ஆச்சுங்க. என்னடா ஒரு மாதிரி தண்ணியாக தெரியுதுன்னு கீழே இந்த விண்டோவை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா விசாகப்பட்டினம்ங்க செம்ம சூப்பராக இருந்துச்சு. நிறைய ஃபேக்ட்ரி இருந்துச்சு. ஏர்போர்ட்டே பார்த்தீங்கன்னா மலை இருக்குது. அந்த ஒரு தடுப்பு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த மலைக்கு மலை இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே ஏர்போர்ட் இருக்குது. அப்படியே பச்சை பசேல்னு சூப்பராக இருந்துச்சு. செம்ம வியூவுங்க விசாகப்பட்டினம். இந்த ஏர்போர்ட் வியூ வந்து பயங்கர சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஊருமே இப்படி தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். காலையில் அதிகாலையில் பார்த்தது வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
இது பாருங்க, நடு நடுவில் ஆறு கடல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம் ரீச் ஆகிட்டோங்க. இந்த ஏர்போர்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ஏர்போர்ட்டு தான். டெல்லி, மும்பை மாதிரி டெர்மினல் மாற்றணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஏர்போர்ட்டு, குட்டியோண்டு ஏர்போர்ட்டு தான். ஆனால் வந்து கொஞ்சம் செக்கிங்லாம் கொஞ்சம் பயங்கரமாக இருந்துச்சு. நான் வேறு மூணு ஏர்போர்ட்டாக எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஹேண்ட் லக்கேஜை போட்டு போட்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு இமிக்ரேஷன் வந்து சென்னையில் இருக்காது, விசாகப்பட்டினம்ல தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் அங்கே டைம் எடுத்தது. அப்புறம் அங்கே ஹேண்ட் லக்கேஜ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே சாண்ட்விச்லாம் சூப்பராக இருந்துச்சு. ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க கம்பேர்டு டு சென்னை ஏர்போர்ட்டு. வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஒரு சிக்கன் சாண்ட்விச் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எனக்கும் பாப்பாவுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய நொறுக்கு தீனி ஹேண்ட்பேக்லேயும் சைடு பேக்லேயும் போட்டுட்டு வந்திருந்தோம். இருந்தாலும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட இங்கே ஒரு சாண்ட்விச் வாங்கிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து டைம் போனதே நம்மளுக்கு தெரியலங்க. விசாகப்பட்டினம்ல சென்னையில் தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாதிரி இருந்துச்சு. இங்கே விசாகப்பட்டினத்தில் ரொம்ப சீக்கிரமாகவே ஃப்ளைட் எடுத்த மாதிரி இருந்துச்சு. செக்கின்னு, சாப்பாடு, ஃப்ரெஷ்அப் ஆகுறதுன்னு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு.
இன்னொரு பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, லக்கேஜை நம்ம எடுத்து மறுபடியும் லக்கேஜ் போடணும்னு அவசியம் இல்லை. அது அப்படியே வந்து கனெக்டிங் ஃப்ளைட் இல்லை, இன்னொரு ஃப்ளைட்டில் அப்படியே மாறிக்கும். அந்த மாதிரி போட்டு போனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். லக்கேஜ் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம வேறு ஃப்ளைட்டுக்கு லக்கேஜை போடுறதுன்னா அது கொஞ்சம் கஷ்டம். என் ஃப்ரெ எங்கள் ரிலேட்டிவ்ஸு சொந் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பயந்தாங்க, எப்படி நீ கனெக்டிங் ஃப்ளைட்டில் போக போகிற அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப கூலாக சூப்பராக ஸ்மூத்தாக வந்து நான் வந்து இறங்குனேன். எனக்கும் வந்து இது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸுன்னு வச்சுக்கோங்களேன். எப்பயுமே ஒன்று ரகு கூட வருவேன், இல்லைனா டைரக்ட் ஃப்ளைட் போட்டு தான் வருவேன். தனியாக நான் வந்தது கிடையாது. பாப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு இது மாதிரி தனியாக இன்னொரு ஊர் போயிட்டு அங்கேருந்து கனெக்டிங் ஃப்ளைட் எடுத்து வர்றதுன்னது இல்லை. இதான் என்னோடய ஃபஸ்ட் டைம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த ஜேர்னி பார்த்திங்கன்னா. நான் ரகுக்கிட்ட என்ன சொன்னேன்னா, இனிமேல் இந்த மாதிரியே கனெக்டிங் ஃப்ளைட் போடுங்க, சூப்பராக இருக்குது, ஒரு ஒரு ஊரையும் பார்த்துட்டு வர்றதுக்கு கனெக்டிங் ஃப்ளைட்லேயே போகிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒரு வழியாக ஃப்ளைட் ஏறி உக்காந்துட்டோங்க. Visakhapatnam to Abu Dhabi flight. அங்கே தூங்க ஆரம்பித்தேன் என் பொண்ணுங்க. அபுதாபி வர வரைக்கும் தூங்கிக்கிட்டே இருந்துச்சு. லேண்டிங் டைமில் தான் நான் எழுப்பினேன், அம்மா ஊர் வந்துருச்சு எழுந்திரிம்மா, அப்பாவை பார்க்க போவோம் அப்படின்ட்டு. ஒரு வழியாக அபுதாபியை ரீச் பண்ணிட்டோம். அங்கே போயிட்டு கொஞ்சம் லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு அங்கேயும் வந்து செக்இன் இருந்துச்சு, செக்யூரிட்டி செக்இன்லாம். அது கொஞ்சம் க்யூ நிறைய இருந்துச்சு. ஒரு வழியாக அதையும் முடிச்சுட்டு லக்கேஜ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஷட்டில் கார்க் பேட் கொண்டு வந்திருந்தேங்க. நான் வந்து அது லக்கேஜில் போடலான்னு தான் நினச்சேன். ஆனால் வளைஞ்சிரும்லாம் ஒரு மனசுக்குள்ளே இருந்துச்சு. லக்கேஜ் செக்இன் பண்ணும்போது இண்டிகோ ஃப்ளைட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இதில் ஷட்டில் கார்க் பேட் இருக்குமா, ஸோ இதை வந்து நம்ம லக்கேஜோடு சேர்த்து போடும்போது வளைஞ்சிரும், நாங்கள் இதை தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு செப்பரேட்டாக உங்களுக்கு கொடுக்குறோம் ரொம்ப சேஃப்டியாக அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சூப்பர், இந்த சர்வீஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மற்ற ஃப்ளைட்டுனா இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் ஃபஸ்ட் டைம் நானும் ஷட்டில் கார்க் பேட்டை எடுத்துகிட்டு வரேன். ஃபஸ்ட் டைம் இது எல்லாத்தையுமே நான் பார்த்துருந்தேன். ஸோ இந்த சர்வீஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு வழியாக அந்த லக்கேஜும் வந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்துட்டு என் வீட்டுக்காரையும் பார்த்துட்டு ஒரே ஹாப்பி. ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தாலும் ஒரு பக்கம் பயங்கர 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 பயமும் ஒரு மாதிரி பதட்டம். நம்மளோட ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பாங்க, எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னு தெரியல, இத்தனை வருஷத்தில் இந்த மாதிரி கிடையவே கிடையாது. இந்த வருஷம் அப்படி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நான் ஊரில் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு கூண்டு கிளியாக மாட்டிட்டோமேன்னு ஒரு கவலை தான் வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ஓப்பன் பண்ணியாச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை எனக்கு கனவா இறாலு எல்லாமே செஞ்சு பேக் பண்ணி எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஊருக்கு போனவுடனே அதை ஓப்பன் பண்ணி சமைச்சிரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஒரு ஒன்றரை நாள் கிட்ட ட்ராவல் பண்ணி வரோம்ல, கடைசியில் பார்த்தா செம்ம சூப்பராக இருந்துச்சு. நல்லா குண்டு குண்டு இறாலு, கனவா, அதுவும் அவங்களோட கைப்பக்குவம் சொல்லவா வேணும், அப்படி ஒரு சூப்பராக சமைப்பாங்க எங்கள் அத்தை. அத்தைக்கு அத்தை, அம்மாவுக்கு அம்மா அவங்க. எனக்கு அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களோட அந்த கேரிங்க்கு வந்து இதுவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ஸ்வீட் பர்சன். எங்களுக்காக இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு மந்தி ஆர்டர் பண்ணிட்டு கனவா, இறாலு எல்லாத்தையும் சூடு பண்ணி சாப்பிட்ருந்தோம். இதுக்கப்புறம் என்ன வேலைங்க, கிச்சன் எல்லாம் ஒழுங்கு பண்ணுறது, கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு வீட்டுக்கு தேவையானது. சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு சமைக்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்த நாளே பாப்பாவுக்கு ஸ்கூலு. ஸோ அதனால் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்த லக்கேஜ் எல்லாம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எது எது யாருக்கு கொடுக்கணும், எது எது நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தோம், ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் ஃபுல்லாக கொடுத்துட்டு லக்கேஜை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தாங்க ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதை வந்து ஒரு விலாகாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அப்லோட் பண்ணுறேன், என்னென்ன ஊருக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் முக்கியமான திங்ஸ் வீட்டுக்கு எண்ணெய், பாப்பாவுக்கு சமைக்கிறதுக்கு அந்த சோசேஜு, அப்புறம் இந்த சிக்கன் நகட்ஸ் அதெல்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. அதெல்லாமே வாங்கிட்டு கொஞ்சம் சமோசா, சிக்கன் பப்ஸ்லாம் வந்து ரொம்ப நாளாச்சு நம்ம யூஏஇயோடதை சாப்பிட்டு. ஸோ அதெல்லாம் வாங்கி மறுபடியும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு, என்னமோ இந்த வாட்டி எனக்கு ரொம்ப புதுசாக யூஏஇக்கு வந்த அந்த ஒரு ஃபீல் இருக்குங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக நம்ம இங்கே இருக்கிறோம். இருந்தாலும் இந்த வருஷம் நான் ஊருக்கு வந்தது பார்த்திங்கன்னா ஏதோ புதுசாக யூஏஇயை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு சூப்பர் சம்பவங்க, பாப்பாவை ஸ்கூல் சேர்த்ததுலேருந்து நம்ம ஊருக்கே போகலை. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு மாதம் நாலு மாதம்னு ஊரில் போய் தங்கிடுவேன்னா சிம்மு வந்து டீஆக்டிவேட் ஆகிடும். அதனால் அது யூஸ் ஆகாதுன்ட்டு வேஸ்ட்டுன்னு அங்கங்கே தூக்கி போட்டு வச்சுருப்பேன். ஆனால் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா மூணு மாதத்துலேயே ஊருக்கு வரதுனால சிம்மு ஆக்டிவேட்டில் தான் இருக்கும். எனக்கு இது ஒரு நினப்பே இல்லைங்க. எங்கேயோ கழட்டி வச்சுட்டேன். நானும் தேடு தேடுன்னு வீடு ஃபுல்லாக தேடிட்டேங்க. இந்தியாவில் சிம்மு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சேம் நம்பர் வேணுமா, அதனால யூஏஇயில் வந்து மறுபடியும் அந்த நம்பரை வாங்கணுன்ட்டு கேட்டால் இருபத்தி ஏழு திராம்ஸு வேஸ்ட்டாக போயிடுச்சு. அழகாக எடுத்து வச்சுருந்துருக்கலாம் எங்கேயாவது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஒரே மனசுக்குள்ளே சந்தோஷம். என்னன்னு கேட்டால் ஏர்போர்ட்டில் சொல்கிறாங்க, எங்கள் அப்பா வந்து நான் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கும் போது எனக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பாருமான்ட்டு ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்து அவங்க அப்பாவை பார்த்தா ஒன்றுமே வாங்கிட்டு வரலங்க, வெறுங்கையோடு வந்திருந்தாரு. புள்ள ஏமாந்து போயிடுச்சா. அதனால் அவங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட சொல்லி ஏதாவது பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னோடனே கலர் பென்சில் இதோட பத்தாவது தடவை இந்த பாக்ஸு வாங்கி கொடுக்குறேங்க. ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணிவிட்டு அங்கங்கே தூக்கி போட்டு வச்சுருவாங்க. அதோட இதான் சர்ப்ரைஸ் கிஃப்ட். அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய்.